om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, நான் சொன்ன இந்த தேதியில தான் உன்னை தேடி ஒரு நபரை வரவழைக்க போறேன். அவர் யாரு என்னங்கிறதெல்லாம் இதை முழுமையாக கேட்டு முடிக்கும்போது நிச்சயமாக உனக்கு புரிய வரும். அவங்க உனக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான். ஆனால் இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நீ பெருசா அவங்க மூலமாக எந்த நல்லதும் அடைஞ்சதும் கிடையாது, எந்த ஆதாயமும் உனக்கு வந்து சேர்ந்ததும் கிடையாது. ஆனால் இப்போது அவர் உன் வாழ்வில் வந்து சேர்வதன் மூலமாக பல அற்புதங்களும் அதிசயங்களும் நீ சற்றும் எதிர்பாராத விதத்துல உன் வாழ்க்கையில அழகாக நடக்க போகுது. அத்தனை விஷயங்களும் மாறப்போகுது. உன் வாழ்க்கையில சில நேரம் சுமைகளும் கஷ்டங்களும் அதிகமாகத்தான் செய்யும். அப்போதெல்லாம் இந்த murugan என்னுடைய கரங்கள் உன்னை சுமந்துக்கிட்டு இருக்குன்றதை மறக்க வேணாம். நீ தாங்கிக்கிட்டு இருக்க அந்த சுமையையும் பாரத்தையும் நான் தாங்கிக்கிட்டு உன்னை நிம்மதியாக வாழ வைப்பேன் என் செல்வமே. கூடிய விரைவில் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியின் பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்க போகுது. நீ கேட்ட அனைத்தையும் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பதின் ஆரம்பமாக தான் இந்த நபரை முதல்ல உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்திருக்கேன். நீ எனக்காக ஏற்றிய தீபத்தின் ஒளியெல்லாம் இப்போது உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை தரப்போகுது. என்னையே நம்பியிருக்கும் உன்னை நான் ஒருபோதுமே கஷ்டப்படுத்த மாட்டேன் என் செல்வமே. இதோ உன்னை கரை சேர்க்க நான் வந்துட்டேன். இனிமே என் ஆசைகளால் உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீ நினைச்சது போலவும் ஆசைப்பட்டது போலவுமே நான் நடத்தி முடிக்க போறேன். அடுத்தவனுக்கு சொந்தமானது எதையும் நீ ஆசையோட பார்க்காத. அடுத்தவனோட விஷயத்தை பற்றியும் பேசாத. அடுத்தவன் வீட்டு ரகசியத்தையும் அவங்க என்ன செய்கிறாங்க, என்னென்னலாம் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க ரொம்ப அவசரப்படாத, ஆசைப்படாத. எப்போவுமே உனக்கு தேவையானதை பற்றி யோசி. நீ என்ன செய்யணுங்கிறத சிந்தனை செய். உன்னுடைய செயல்களை சிறப்பானதாக அமைச்சுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கையில நீ முன்னேறி போவதற்கு அதுதானே உறுதுணையாக இருக்கும். அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்கிறதுன்னு எட்டி கூட பார்க்க நேரமில்லாத அளவுக்கு நீ உழைச்சா வேலை செஞ்சா மட்டும்தான் உன் வாழ்க்கை மிக சிறப்பாக வசதி வாய்ப்புள்ளதாக மாறும். அதை விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கிடைச்சாலும் பொழுதுபோக்கில் ஈடுபடுறதும் அடுத்தவங்க கதையை பேசுறதும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. இன்பமோ துன்பமோ எல்லாமே உன் வாழ்க்கையில இந்த murugan கட்டளைப்படி தான் வந்து சேருது. அப்படி இத்தனை நாளாக உனக்கு கஷ்டங்களை கொடுத்த நான் இப்போது இந்த நபர் மூலமாக அதற்கான தீர்வை கொடுக்க போறேன். நீ எப்போதும் தன்னம்பிக்கையை சிதற விடாம மன வலிமையோட எதிர்கொள்ள தயாராகு. உன் அப்பா murugan உன் கூடவே இருக்கேன். நீ கவலையே பட வேண்டாம். எல்லா துயரங்களையும் தீர்த்து வச்சு உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன் என் செல்வமே.
உன் மனசின் தவிப்பும் துடிப்பும் எனக்கு புரியாம இல்லை. கொஞ்சம் பொறுத்துக்கிட்டீனா உன் கர்ம வினைகளை முழுவதையும் நான் ஏற்றுக்கிட்டு உன்னை சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் வழிகாட்டுவேன். நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாமே இப்போ முடிவுக்கு வருவதற்கான நேரம் வந்துருச்சு. நீ நினைக்கிறது நடக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் நான் செய்கிறேன். உனக்காக யாருக்கிட்ட போய் பேசுமோ அவங்கக்கிட்டையும் நான் பேசுவேன். அவங்க மூலமாக உனக்கு நடக்க வேண்டிய விசேஷத்தையும் விஷயத்தையும் உனக்கு கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சியையும் வெற்றியையும் நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். அத்தனையையும் என் ஆசீர்வாதத்தோட அழகாக உன் வாழ்வில் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. நான் சொல்றதை மட்டும் கவனமா கேளு. என்னால் இதைத்தான் செய்ய முடியும்னு நீயே உன்னுடைய திறமைக்கு ஒரு எல்லையை வகுத்து கொள்ளாதே. யாராலும் செய்ய முடியாததை கூட உன்னால் செய்ய முடியும். நீ எப்போதும் திறமையான பிள்ளை, தெளிவான பிள்ளை. இதை மனசுல வச்சுக்கிட்டு தொடர்ந்து முன்னோக்கி போ. உன்னை நீயே பலவீனமாக நினச்சினா நம்மளால் இது செய்ய முடியாதோ, நமக்கு இது வராதோன்னு உன்னை நீ பலவீனமாக உணர ஆரம்பிச்சினா, அந்த மற்ற பலவீனத்தை மற்றவர்கள் முன் நீ காட்ட ஆரம்பிச்சிட்டினா எல்லாருமே உன்னை தோல்வியாளன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எப்போதுமே உன் பலம் மட்டுமே வெளியே தெரியணுமே தவிர உன் பயம் வெளியே தெரியக்கூடாது என் செல்வமே. உன் பலவீனத்தை அடுத்தவங்களுக்கு காட்டிக்காம நீ எதுக்கு பயப்படுவ, எதுக்கு கவலைப்படுவ, எதுக்கு வருத்தப்படுவ அப்படின்றத வெளியே காட்டிக்காம எப்பவுமே உன்னை வலிமையான ஆளாக காட்டிக்கோ. சிறந்த வாழ்க்கையை வாழணும், ஜெயிச்சு சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக நீ ஓடிக்கிட்டே இருக்க. இப்படி ஒரு வெறியோட ஓடும்போது உன்னை எந்த சக்தியாலும் தடுக்கவே முடியாது. உன் பலம் பலவீனம்னு எதையுமே வெளிக்காட்டி கொள்ள வேண்டாம். ஏன்னா உன்னுடன் எப்போதுமே உனக்கு பலமாக இருப்பது உன் அப்பன் murugan அல்லவா? நீ எப்போதுமே விரைவிலேயே சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமாக வாழும்படி நீ கேட்டதை விட எல்லாத்தையுமே சிறப்பாக நான் உனக்கு தரப்போறேன். உனக்கு தேவையானது எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு நீ எனக்கு நன்றி சொல்வதற்கான நேரம் வரப்போகுது. நீ நினைச்ச காரியங்கள் அனைத்துமே இப்போது கைகூடி வரும் நேரம் வந்துருச்சு. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் உனக்கு துணையாக உன் வாழ்க்கை பயணம் முழுவதுமே உன் கூடவே இருக்க போறேன். கண் இமை போல நான் உன்னை பாதுகாப்பேன் என் செல்வமே. நீ செய்யும் செயல் யாவும் வெற்றி பெறும்படி நான் செய்கிறேன். என்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு murugan thunai முருகான்னு என் பேரை சொல்லிட்டு நீ செயல்பட ஆரம்பி. எந்த காரியத்தை செஞ்சாலும் அதை மிகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் செய்யு. ஒவ்வொரு செயலையும் நீ சரியா செஞ்சு வெற்றி பெறுவதற்கு என்னுடைய துணை எப்போதுமே உனக்கு இருக்கும். எந்த தீமையும் உன்னை அணுக விடாமல் நான் காப்பாத்துறேன். நீ செய்யும் செயல் யாவுமே வெற்றிகரமாக மாறும். இன்னைக்கு நீ நினைச்ச காரியத்தை மன திருப்தியோட உனக்கு நடத்தி கொடுக்க நான் தயாராயிட்டேன். நீ நினைச்சதை விட எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்க போகுது. நம்பிக்கையோட காரியத்தில் இறங்கு என் செல்வமே.
உனக்கான மிகப்பெரிய வாய்ப்பானது நீ இருக்கும் இடத்திலேயே தான் இருக்கு. அதனால கொஞ்சம் உன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களை கண் விழிப்போட இருக்க பார்த்துக்கோ. கிடைக்கும் வாய்ப்புகளை தவற விட்டுறாத. வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்கும்னு காத்துக்கிட்டே இருக்காம கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டீன்னா உனக்கான விஷயங்கள் நீ நினைச்சது போல சுவாரஸ்யமாகவும் வெற்றிகரமாகவும் அமையும். நீ தேடி கிடைச்ச விஷயத்தின் மீது உன் முழு கவனத்தையும் உழைப்பையும் போட்டுடு. அது வெற்றி அடையுமோ அடையாதோன்ற பயமே வேண்டாம். துணிஞ்சு நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் எப்போதும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உனக்கான காரியங்கள் அனைத்திலும் நான் உனக்கு வெற்றியை மலர் மாலையாக சுடுவேன் என் செல்வமே. உனக்கு நான் எப்போதுமே நல்லதை தான் சொல்கிறேன். ஆனால் நீ எங்கே கேட்குற? யாராவது கெடுதல் சொன்னாங்க, கெடுதல் செஞ்சாங்கன்னா அதை முழுசாக நம்பி அவங்க பறித்த குழியில் போய் சீக்கிரமாக விழுந்துடுற. நேர்மையாக நியாயமாக வாழு, அது நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும்னு சொன்னாலும் நீ எங்கே கேட்கவா போகிற? ஒருத்தர் உனக்கு கெடுதல் நினைக்கிறவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சும் மறுபடியும் மறுபடியும் அதே குட்டையில் விழுந்த மட்டை போல அவர்கள் சொன்ன வார்த்தையில் நம்பி ஏமாந்து போகிறதே உனக்கு பழக்கமாக போயிடுச்சு. இனிமேலாவது உனக்கு நான் என்ன சொல்ல வரேன்றதை பொறுமையாக கேளு. நான் எப்பவுமே உன் கூட தான் இருக்கேன். நான் சொல்கிறத மட்டும் கேட்டு நேர்மையாக நியாயமாக சரியான வழியில் நடக்க ஆரம்பிச்சீனா எந்த தீங்கும் உன்னை நெருங்க விடமாட்டேன். யாராலும் உன்னை ஏமாற்றவும் துரோகம் செய்யவும் முடியாது. என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கேன்னு நின. உன் வாழ்வில் ஒளி வீசும் நாள் வெகு தொலைவில் இல்லை என் செல்வமே. நீ நம்பி இருக்கிற ஒன்னர் ஒருத்தர் உன்னை ஏமாத்தும் போது மனசு கலக்கமடையதான் செய்யும், கவலைப்படதான் செய்யும். ஆனா நீ அவங்களுக்காக எத்தனையோ இழந்திருக்க, எத்தனையோ விஷயத்தை விட்டு கொடுத்துருக்க. ஏன்னா நீ நல்ல பிள்ளை, உன் மனசுல கள்ளங்கபடம் கிடையாது, யாரையும் ஏமாத்தணுங்கிற எண்ணம் கிடையாது. ஆனா உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன்னை ஏமாத்திக்கிட்டே இருக்காங்களே நினைச்சு வருத்தம் அடையாத. இன்னைக்கு உனக்கு யாரெல்லாம் என்னென்ன கெடுதல் செஞ்சாங்களோ அதே கெடுதல் இன்னொருவர் மூலமாக அவர்கள் வாழ்வில் நிச்சயமாக நடக்கும். உன் மனசை கஷ்டப்படுத்துறவங்களும் காயப்படுத்துறவங்களும் அதற்கு உரிய தண்டனையை நிச்சயமாக அனுபவிப்பார்கள். அப்போது அதன் வலியும் வேதனையும் அவர்களுக்கு புரிய வரும் என் செல்வமே. நீ நல்லதையே நென, எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாக நடக்கும்படி நான் செய்கிறேன். இப்பொழுது தவறான நிகழ்வுகளாகவே நடக்குதே, என்னதான் சரியாகும் எப்படிதான் சரியாகும்னு நினைச்சு கலங்கவோ குழம்பவோ வேண்டாம். கண்டிப்பாக இந்த murugan உனக்கான நல்லதை நடத்துவேன் என் செல்வமே. உன் வேலைகள் எல்லாமே வெற்றிகரமாக முடிஞ்சு நீ ஆசைப்பட்டது எல்லாமே அழகாக முடிஞ்சு நீ திருச்செந்தூருக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பை நான் உருவாக்கி தர்றேன். குடும்பத்தோடு வரலாமா தனியாக போயிட்டு வரலாமான்னு நீ ஏன் குழம்பிக்கிட்டே இருக்க? முதல்ல உன் வேலைகளை முடி. உன் குடும்பத்தோடு நிம்மதியாக நீ என்னை வந்து திருச்செ திருச்செந்தூரில் தரிசிப்பதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு தரப்போறேன். மகிழ்ச்சியாக இருந்துவிடு என் செல்வமே.
சின்ன வயசுல இருந்தே இது வரைக்கும் நிறைய கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்னைக்கு தான் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வர்ற. ஆனால் அதில் கூட ஏதாவது ஒரு பிரச்சனையும் தடைகளும் வருதே நினச்சி மன தைரியத்தை இழந்து விடாதே. உனக்கு துணையாக இந்த murugan எப்போதுமே இருப்பேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் உன்னை தாங்கிக்கிட்டே தான் இருப்பேன். அப்படிதான் உனக்கு துணையாக உனக்கு ஆதரவாக அந்த நபர் ரூபத்தில் நானே உன்னை நோக்கி வந்து உனக்காக நீ விருப்பப்பட்ட விஷயங்களையெல்லாம் முடிச்சு தரப்போறேன். இதுவரைக்கும் எத்தனையோ துயரங்களை சந்திச்சிட்ட. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உனக்கு இன்பமயமான நாட்களாகத்தான் இருக்கும். நீ வாழவே கூடாதுன்னு நினச்சவங்க முன்னால நீ ஜொலிக்க போற, சந்தோஷமாக வாழ போற. இந்த murugan நிச்சயமாக உன்னை சிறப்பாய் ஜெயிக்க வைத்து சந்தோஷமாய் வாழ வைப்பேன். தேவைக்காக பழகும் உறவுகளை நேசிப்பதை விட உன்னுடைய தேவையையே தன்னுடைய தேவையாக நினைக்கும் மனிதர்களை நேசி. உன்னுடைய விருப்பம்தான் அவர்களுக்கும் விருப்பம்னு நினைக்கக்கூடிய நல்லெண்ணம் கொண்ட, உன் மேல அன்பும் பாசமும் அக்கறையும் கொண்ட அந்த மனிதர்கள் உனக்கு கிடைச்ச உறவுகள் அல்ல, உனக்கு கிடைச்ச வரங்கள் என்பதை புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ பழகு.